நாங்கள் இரண்டி நகர்களை தாங்கி வருகிறது விளையாட்டு துறை இன்று எவ்வாறு அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கிறது அதிகாரத்துக்கான ஒரு கருவியாக எவ்வாறு விளையாட்டு பயன்படுத்தப்படுகிறது என்பது தொடர்பாக கிரிக்கெட் விளையாட்டை மையப்படுத்திய ஒரு உரையை ஆற்றுவதற்காக மலேசிய சர்வதேச இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் அரசியல் விஞ்ஞான துறையில் விரிவுரையாளராக கடமை கொண்டிருக்கின்ற உதவி பேராசிரியராக கடமை புரிந்து கொண்டிருக்கிற கலாநிதி நண்பர் ஜக்கிபவுஸ் அவர்கள் இப்பொழுது காத்திருக்கிறார்கள் நண்பர் ஜக்கிபோஸ் அவர்களை பொறுத்தவரையில் இலங்கை முஸ்லிம் சமூகத்தில் நன்கு அறியப்பட்ட வளர்ந்து வருகின்ற ஒரு புத்திஜீவி என்று குறிப்பிட்டால் அது மிகையாகாது அவருடைய ஆழமான வாசிப்பு அறிவாளுமை பகுப்பாய்வு அவருடைய கிரிட்டிக்கல் ரீடிங் அலர்ஜிக்கல் திங்கிங் என்பது இன்று குறிப்பிடத்தக்க விடயங்களாக இருக்கின்றன கலாநிதி ஜக்கி ஃபவுஸ் அவர்கள் மாவநிலை பிரதேசத்தை சேர்ந்தவர் மாவநிலை சாகிரா கல்லூரியிலே ஆலம்ப கல்வியை பெற்றவர் அதனைத் தொடர்ந்து வேறுவாளையில் அமைந்திருக்கின்ற ஜாமியன் அலிமியா கலாசாலையில் இஸ்லாமிய ஷரியா துறையிலே அவர் பட்டப்படிப்பை பூர்த்தி செய்திருக்கிறார் அதே போன்று பேராதனை பல்கலைக்கழகத்தில் வெளிவாரியாக கலைத்துறையிலே பட்டப்படிப்பை பெற்றிருக்கின்றார் அதனைத் தொடர்ந்து அரசியல் விஞ்ஞானத்தில் தன்னுடைய முதுமானி கட்டையும் பேராஜனை பூர்த்தி செய்த பின்னர் மலேசிய சர்வதேச இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் அரசியல் விஞ்ஞானத்துறையில் கலாநிதி கட்டையை நிறைவு செய்த பின்னர் இப்பொழுது அதே பல்கலைக்கழகத்தில் அரசியல் விஞ்ஞான துறையில் விரிவுரையாளராக அவர் கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றார் அரசியல் சமூகவியல் துறையின் குறிப்பாக அரசியல் விஞ்ஞான துறையின் கோட்பாடுகளை நவீன இஸ்லாமிய சிந்தனை பாரம்பரியத்தின் ஒளியில் நோக்குகின்ற அவருடைய பார்வை மிகவும் கூர்மையானது அந்த வகையில் விளையாட்டுத்துறை எவ்வாறு அரசியல் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது அதிகாரத்துக்கான கருவியாக அது எவ்வாறு இன்று மாற்றப்பட்டிருக்கிறது போன்ற விடயங்களை தழுவியதாக கிரிக்கெட் விளையாட்டை மையப்படுத்தி தன்னுடைய ஆற்றுவதற்காக கலாநிதி ஜக்கி ஃபவுஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் ஓகே இஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அலமதுல்லா ரபில் ஆலமி அஹமது நசல்லா ரசூல் கரீம் அம்மாபாத் நினைக்கிறேன் ஸ்க்ரீன் கிளியரா எஸ் எஸ் என்னுடைய இந்த குறிப்பாக விளையாட்டுத்துறை எப்படி அதிகாரத்தோடு சம்பந்தப்படுகிறது பத்தி தான் நான் பேசலாம் நினைக்கிறேன் குறிப்பாக இன்று இலங்கையில் அதிகமாக பேசப்படுகின்ற அதே நேரில் நேசிக்கப்படுகின்ற கிரிக்கெட் விளையாட்டை மையப்படுத்தியதாகத்தான் என்னுடைய இருக்கும் அந்த வகையிலே ஆரம்பத்தில் சில முக்கியமான பிரசன்டேஷன் உள்ளடக்கத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன் குறிப்பாக முதலாவதாக ஏற்கனவே சொன்னது போல விளையாட்டு தத்துவத்திலே இந்த ஸ்போர்ட்ஸ் பிலோசபியிலே அரசியல் மையப்படுத்திய அதிகாரத்தை மையப்படுத்திய விளை அல்லது அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காக விளையாட்டை எவ்வாறு உபயோகிக்கிறார்கள் என்பதனை எப்படி விளையாட்டு தத்துவத்தில் நோக்கப்படுகிறது என்பதை பற்றியும் அதனை தொடர்ந்து கிரிக்கெட் விளையாட்டினுடைய வரலாற்றிலே எப்படி அதிகாரம் பல்வேறு விதமாக தொழிற்பட்டு வந்திருக்கிறது என்பதை பற்றியும் தான் ஒரு சுருக்கமான ஒரு மொத்தமான பார்வையை தரலாம் என்று நான் நினைக்கின்றேன் அந்த வகையில் விளையாட்டு என்பது பொதுவாக இன்று தத்துவியலாளர்கள் விளையாட்டு ஆய்வாளர்கள் ஸ்போர்ட்ஸ் ரிசர்ச்சர்ஸ் ரெண்டு விதமாக நோக்கிறது நோக்குவது உண்டு ஒன்று விளையாட்டை விளையாட்டாக பார்க்க வேண்டும் என்ற ஒரு கண்ணோட்டம் அதாவது விளையாட்டை விளையாட்டினுடைய ஒரு விளையாட்டு வீரர் ஒரு விளையாட்டை எவ்வாறு சிறந்த முறையில் அதனை விளையாடுகிறார் அவர் அதிலே வெளிப்படுத்துகின்ற திறமைகள் திறன்கள் பற்றி தான் நாங்கள் அந்த அது அந்த கண்ணோட்டத்தில் தான் விளையாட்டை பார்க்க வேண்டும் என்று ஒரு சிலர் வாதிப்பது உண்டு இன்னும் ஒரு தரப்பினர் சொல்வா சொல்கிறார்கள் விளையாட்டை விளையாட்டோடு மாத்திரம் சுருக்கி நோக்க முடியாது விளையாட்டை ஒரு மொத்தமான சமூக பொருளாதார அரசியல் கண்ணோட்டங்களில் நின்று விளையாட்டை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும் ஒரு சமூக ரீதியான பொருளாதார ரீதியான அதே நேரம் அரசியல் ரீதியான தாக்கங்கள் இணைந்து விளையாட்டை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற இரண்டாவது ஒரு வாதம் முன்வைக்கப்படுகிறது நான் இந்த இடத்திலே இந்த இரண்டாவது அஹ் கண்ணோட்டத்தின் என்னுடைய இந்த கிரிக்கெட் விளையாட்டு சம்பந்தமான அதிலே அதிகாரம் எவ்வாறு அதிகாரமும் அரசியலும் எவ்வாறு தொழிற்பட்டு வந்திருக்கிறது என்பது தொடர்பாக நான் முன்வைக்கலாம் நினைக்கிறேன் குறிப்பாக விளையாட்டை அரசியல்மயப்படுத்தல் என்று சொல்லும் பொழுது நான் இந்த இடத்திலே இரண்டு கருத்துக்களை நாடுகிறேன் நாட வருகிறேன் அதில் ஒன்று எவ்வாறு விளையாட்டுக்கூடாக அரசுகள் அதிகார வர்க்கம் தன்னுடைய தங்களுடைய அரசியல் இலக்குகளை அடைந்து கொள்வதற்கு விளையாட்டை எவ்வாறு அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் நான் இங்கே விளையாட்டை அரசியல் மயப்படுத்தல் என்ற அந்த சொல் கூடாக குறிப்பா இந்த ஒரு அரசியல் இலக்குக்காக விளையாட்டை பயன்படுத்தல் எப்படி கிரிக்கெட் விளையாட்டிலே ஆஹ் கடந்த இருநூறு வருட காலமாக நிகழ்ந்து வந்திருக்கிறது என்பதை பற்றி தான் நான் இந்த என்னுடைய அடுத்த ஆஹ் பிரசன்டேஷன்ல அடுத்த விஷயங்களை நான் பேச இருக்கிறேன் குறிப்பாக கிரிக்கெட் விளையாட்டை அஹ் வரலாற்றிலே எவ்வாறு அதிகாரம் அரசியல் தொழிற்பட்டு வந்திருக்கிறது என்று பேசுவதற்கு முன்னால் கிரிக்கெட் விளையாட்டிலே கிரிக்கெட் விளையாட்டு வரலாற்றை எவ்வாறு அரசியல் விளையா கிரிக்கெட் ஆய்வாளர்கள் பிரித்து நோக்குகிறார்கள் என்பது முக்கியம் ஏன்னா அப்பொழுதுதான் அந்த ஒவ்வொரு வரலாற்று கட்டத்திலும் எப்படி அந்த அதிகாரம் தொழிற்பட்டு வந்திருக்கிறது என்பதனை எங்களால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் குறிப்பாக த டெவலப்மெண்ட் ஆஃப் வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் இந்த ஹிலாரி பேக்கல்ஸ் என்கின்ற அந்த ஆய்வாளர் கிரிக்கெட் வரலாற்று ியலில் ஒரு முக்கியமான ஒரு ஆய்வாளர் அவர் கிரிக்கெட்டை குறிப்பாக ஐந்து முக்கியமான வரலாற்று கட்டங்கள் கூட பிரிக்கிறார் முதலாவது ஆயிரத்தி எழுநூறு முதல் எட்நூறு வரைக்குமான காலம் இதனை கிரிக்கெட்டினுடைய உருவாக்கம் மற்றும் கிரிக்கெட் ஒழுங்குபடுத்தப்பட்ட காலம் என்று அவர் அழைக்கிறார் அதனைத் தொடர்ந்து கொலோனியல் கிரிக்கெட் எப்படி காலனித்துவ காலத்திலே கிரிக்கெட் இருந்தது என்ற அதனுடைய வளர்ச்சி பற்றிய பகுதி அடுத்தது காலனித்துவத்திற்கு எதிரானதாக கிரிக்கெட் எவ்வாறு முன்வைக்கப்பட்டது என்ற பகுதி நாலாவது வளர்ச்சி கட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் முதல் சர்வதேச உலகமயமாக்கலை நோக்கி உலகம் சென்று கொண்டிருக்கும் அந்த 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 தளத்திலே கிரிக்கெட் எவ்வாறு தன்னுடைய புதிய வடிவம் ஒரு புதிய வடிவத்தை கிரிக்கெட் எடுத்திருக்கிறது என்ற பற்றி நான்காவது கட்டத்திலும் ஐந்தாவது இப்போ புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டு இந்த இன்று மிகவும் ஒரு ஃபேமஸான ஒரு குளோபல் ஸ்போர்ட்டிங் இவெண்ட்டாக பார்க்கப்படுகின்ற ஐபிஎல் அதனை தொடர்ந்து சர்வதேச கிரிக்கெட் ஒரு மாற்றத்தை அடைந்திருக்கிறது என்று பற்றி இந்த ஐந்து வரலாற்று கட்டங்களுக்கு கூட பொதுவாக கிரிக்கெட் வரலாற்று ஆசிரியர்கள் இந்த கிரிக்கெட் வரலாற்றை இப்படித்தான் பிரித்து நோக்குகிறார்கள் ஆரம்பத்திலே ஆரம்ப காலத்திலே கிரிக்கெட் என்பது ஒரு முக்கியமான நான் அதை மிகவும் சுருக்கமா சொன்னா ஒரு அதிகாரம் அரசியலும் அதிகாரமும் இணைந்த ஒன்றாகத்தான் கிரிக்கெட் ஒரு விளையாட்டாக அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது என்றது ஒரு முக்கியமான விஷயம் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூறுகளிலே இங்கிலாந்தில் கிரிக்கெட் ஒரு முக்கியமான விளையாட்டாக ஒரு தேசிய விளையாட்டாக அறிமுகம் செய்த பின்னணி என்ன என்றால் கிரிக்கெட்டினுடைய அதனை ஆதரித்த குறிப்பாக இங்கிலாந்தினுடைய பொருளாதார அதிகார வர்க்கம் கிரிக்கெட்டை தங்களுடைய அதிகாரத்தை நிலைநாட்டிக் கொள்வதற்கான ஒரு முக்கியமான விளையாட்டாக அவர்கள் அதனை கண்டார்கள் ஏனென்றால் அப்பொழுது இங்கிலாந்தில் இருக்கின்ற அதிகமான மக்கள் அதனை அஹ் விளையாடி கொண்டிருந்தார்கள் அப்பொழுது அதனை நேசித்தார்கள் அது அவர்களுடைய ஒரு அன்றாட விளையாட்டாக மாறியிருந்தது அப்பொழுது தங்களுடைய அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி அவர்கள் கிரிக்கெட்டை தமது கட்டுப்பாட்டின் கீழே எடுத்து அதனை அவர்கள் ஒரு மக்களை கட்டுப்படுத்துகின்ற ஒரு முக்கியமான ஒரு கருவியாக ஆரம்பத்தில் கையாண்டார்கள் குறிப்பாக கிரிக்கெட் அதனைத் தொடர்ந்து மக்களுடைய விளையாட்டு என்ற தளத்தில் இருந்து அது ஒரு அதிகார கிரிக்கெட் உயர்வர்க்க உயர்வர்க்க ஒரு குலாமினுடைய ஒரு விளையாட்டாக அது மாற்றப்பட்டதோடு அதற்கு அவர்கள் புதிய ஒரு பேரையும் வைத்தார்கள் ஜென்ரல்மென்ஸ் கேம் என்று சொல்லி எனவே தான் ஆரம்ப இங்கிலாந்திலே அதிகமான கிரிக்கெட் கிளப்ஸ் வந்து மட்ட உயர் உயர்குழாம் வர்க்கத்தினருடைய ஒரு கிளப்பாகவும் தான் இருந்தது குறிப்பாக இன்று நாங்கள் சர்வதேச ரீதியாக பேசுகின்ற எம்சிசி இருக்கலாம் கிரிக்கெட்டினுடைய முக்கியமான ஒரு குல ஒரு ஒரு கழகம் அந்த கழகம் ஆயிரத்தி எட்நூறுகளிலே இங்கிலாந்தினுடைய உயர் வர்க்க பொருளாதார அந்த உயர் சாதி உயர் வகுப்பு மக்களினுடைய ஒரு குரூப் ஒரு கிளப்பாகவும் அது இருந்தது இப்படி ஆரம்பத்திலே கிரிக்கெட்டை முக்கியமாக ஏன் அதிகார வர்க்கத்தினர் ஆஹ் ஆதரித்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு தேவையான நிறைய அஹ் விளிமியங்கள் அல்லது வேல்யூஸை கிரிக்கெட்டினூடாக பரப்ப முடியும் என்று அவர்கள் சிந்தித்தார்கள் நினைமைத்தான் அதனை அவர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் எடுத்தார் குறிப்பாக இந்த ரெஸ்பெக்ட் ஃபார் ஒத்தாரிட்டி அதாவது அம்பையாருக்கு கட்டுப்படுறன்ற விஷயம் அதே நேரம் கிரிக்கெட்னுடைய சட்டங்கள் ரூல் ஆஃப் லோ அப்ப கிரிக்கெட்டுக்கு வந்து நாங்கள் பொதுவாக கிரிக்கெட்ல ரூல்ஸ்ன்னு சொல்ல மாட்டோம் கிரிக்கெட்ல லோஸ்னு தான் சொல்லுவோம் அந்தளவு தூரம் கிரிக்கெட் லோஸ் வந்து முக்கியமானது அப்ப அது கிரிக்கெட்டினுடைய சட்டங்களுக்கு கட்டுப்படுதுன்ற விஷயம் கிரிக்கெட் ஒரு ஒரு விளையாடும் பொழுது நிறைய தோல்விகள் ஒரு அந்த அந்த காலம் ஒரு டெஸ்ட் மேட்ச்னு சொன்னால் ஒரு ஐந்து நாள் விளையாடுவார்கள் அதிலேயே பல கட்டங்கள் தோல்வி போன்று வரும் பல கட்டங்கள் வெற்றி போன்று வரும் என்னால் ஒரு லோங் ஒரு ஐந்து நாள் ஒரு போட்டியை விளையாடும் பொழுது நிறைய மனிதருக்கு தேவையான பண்புகள் செல்ஃப் கண்ட்ரோல் போன்ற விளிமியங்கள் கிரிக்கெட் நூடாக வளர்க்கப்படுகிறது என்ற ஒரு ஒரு அவதானம் அவர்களிடம் இருந்தது அதே போன்று கிரிக்கெட்ல நிறைய டிவிஷன் ஆஃப் லேபர் பேட்ஸ்மேன்கள் இருப்பாங்க ஃபீல்டிங்ஸ் இருப்பாங்க பவுலர்ஸ் இருப்பாங்க அப்படி இப்படி டிஃப்ரெண்ட்டான ரோல்ஸ் ஒவ்வொரு கிரிக்கெட் டீம்ல இருந்தால் ஒரு மெம்பருக்கும் இருந்தது அப்ப இதெல்லாம் அந்த அதிகார வர்க்கத்தினர் தங்களுடைய கட்டுப்பாட்டை உறுதி தங்களுடைய அதிகாரத்தை உறுதிப்படுத்துவதற்கு தேவையான ஒரு வேல்யூஸாக அவர்கள் பார்த்தார்கள் எனவே கிரிக்கெட்டை அவர்கள் ஃபுட்பாலை விட ஒரு முக்கியமான ஒரு போட்டியாக ஒரு விளையாட்டாக கருதி அதனை எப்படியாவது இங்கிலாந்தில் இருக்கின்ற மக்களுக்கு மத்தியில் பரப்ப வேண்டும் அப்பொழுது ஏனென்றால் அவர்கள் தான் அதிகாரத்தில் இருந்தார்கள் அவர்களிட கையில தான் அரசாங்கம் இருந்தது அவர்கள் கையில தான் பொருளாதாரம் இருந்தது எனவே அதிகார அதிகாரங்களுக்கு அதிகாரிகளுக்கு கட்டுப்படணும் என்ற நேரம் மதிக்கணும் என்ற நேரம் இதெல்லாம் மக்களுக்கு போதிக்கும் பொழுது அது அது மறைமுகமாக தங்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் சமூகத்துக்கு சொல்வதாக இருந்தது இந்த பின்னணியில் தான் அந்த கிரிக்கெட்டை அவர்கள் ஒரு முக்கியமான விளையாட்டாக கருதி தங்களுடைய அதிகாரத்தை உத்தரவாதப்படுத்துறதுக்கான ஒரு ஒரு கருவியாக அவர்கள் பயன்படுத்தினார்கள் இது இந்த இந்த தான் இங்கிலாந்தில் கிரிக்கெட் ஆரம்பமாக ஒரு விளையா தேசிய விளையாட்டாக அறிமுகம் செய்யப்படுகிறது ஆனால் இங்கிலாந்து அதன் ஆயிரத்தி எட்நூறு எட்நூத்தி ஐம்பதுகளுக்கு பிறகு பல நாடுகளை காலனித்துவப்படுத்துகிறது காலனித்துவ ஆப்பிரிக்காவில் ஆசியாவில் என்று பல நாடுகள் இங்கிலாந்தினுடைய நேரடி காலனித்தின் கீழ் வருகிறது அப்பொழுது கிரிக்கெட் ஒரு முக்கியமான அஹ் அப்பொழுது இருந்த இந்த காலனித்துவ காலனித்துவ காலனி காலனித்துவ காலப்பிரிவிலே இங்கிலாந்து கிரிக்கெட் ஒரு முக்கியமான விளையாட்டாக கால தங்கள் தாங்கள் கட்டுப்படுத்துகின்ற காலனிய நாடுகளிலும் அறிமுகம் செய்தார் குறிப்பாக ஸ்ரீலங்கா இந்தியா நியூசிலாந்து ஆஸ்திரேலியா மாதிரியான நாடுகள் எல்லாம் கிரிக்கெட் விளையாடுற பெரும்பாலும் நாடுகள் இங்கிலாந்தினுடைய காலனி நாடுகள் இங்கிலாந்து ஏன் அதனை அறிமுகம் செய்தது என்று சொன்னால் குறிப்பாக எப்படி இங்கிலாந்திலே அதிகாரத்தை கட்டு அதிகார அதிகார வர்க்கம் தன்னுடைய அதிகாரத்தை பலப்படுத்துறதுக்கு கிரிக்கெட்டை ஒரு முக்கியமான டூலாக கருதினார்களோ அதே போன்று காலனிய நாடுகளிலும் தமக்கு விசுவாசமான ஒரு பரம்பரையை ஒரு வெஸ்டர்னைஸ்ட் கம்யூனிட்டி ஒன்றை உருவாக்குவதற்கு கிரிக்கெட் துணை செய்யும் என்று அவர்கள் நம்பினார்கள் எனவே தான் கிரிக்கெட்டை அவர்கள் போன இடமெல்லாம் அவர்கள் ரெண்டு விஷயத்தை கொண்டதன்னு சொல்லி இங் அந்த இங்கிலாந்தினுடைய வரலாற்று காலனி வரலாற்று ஆசைன்ற சொல்லுவான் இரண்டு விடயத்தை அறிமுகம் செய்தேன்னு சொல்லி அது ரெண்டு கிறிஸ்டியானிட்டி ரெண்டாவது கிரிக்கெட்னு சொல்லுவார் ஏன்னா இந்த ரெண்டும் அவர்களுடைய முக்கியமான கருவியாக இருந்தது காலனி நாடுகளிலே இங்கிலாந்துக்கு விசுவாசமான ஒரு பரம்பரையை ஒரு மேற்குக்குடி வெஸ்டர்னைஸ்ட் ஒரு கம்யூனிட்டி ஒன்றை உருவாக்குவதில்லை எனவே தான் கிரிக்கெட்டை எல்லா எல்லா ஸ்கூல்ஸ்லையும் அவங்க அறிமுகம் செய்தாங்க ஸ்ரீலங்கா ரோயல் காலேஜ் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் ஒரு எலீட் ஸ்கூல்களுக்குள்ள அதாவது கலம்பு பேஸ் ஸ்கூல்களுக்குள்ள கிரிக்கெட் முக்கியமாக வளர்றதுக்கான காரணம் காலனித்துவ நாடுகள் அதனை அப்படித்தான் அறிமுகம் செய்தார்கள் எனவே ஒரு ஒரு கட்டத்திலே மேற்கு மேற்காலிய நாடுகளினுடைய இங்கிலாந்தினுடைய அந்த உயர் அதிகார வர்க்கத்தினுடைய விசுவாசத்தை பெறுவதற்கான ஒரு வழியாக கிரிக்கெட் விளையாடுவதனை பலர் நோக்க தொடங்கினார்கள் எனவே தான் நிறைய நாடுகளிலே கிரிக்கெட் பல ஸ்கூல்ஸு கூட ப்ரொமோட் செய்யப்பட்டு அதற்கூடாக நிறைய அதனை கூட இங்கிலாந்தோடு நெரு இங்கிலாந்து அதிகார வர்க்கத்தோடு நெருங்க முடியும் என்ற ஒரு தோற்றப்பாடும் பல நாடுகளில உருவாகியது ஆனால் இது குறிப்பாக இங் பாகிஸ்தான் இந்தியா ஸ்ரீலங்கா வெஸ்ட் இண்டீஸ் போன்ற நாடுகளிலே இந்த நிலைமை இருந்தது ஆனால் ஆஸ்திரேலியா நியூசிலாந்து சவுத் ஆப்பிரிக்கா என்ற நாடுகள் நாடுகளை பொறுத்த வரைக்கும் அங்கு கிரிக்கெட் அறிமுகமானது ஒரு வித்தியாசமான கோணத்திலே ஏன்னா அங்கு போய் போய் குடியேறியவர்கள் ஆல்ரெடி இங்கிலாந்தில் இருந்து போனவர்கள் அவர் தான் அங்க போய் குடியேறினார்கள் அவர்களின் மத்தியிலே இருந்த அவர்கள் ஏன் கிரிக்கெட்டை விளையாடினார்கள் என்று சொன்னால் அவங்களுடைய பாரம்பரிய இங்கிலீஷ் கல்ச்சரை மெயின்டைன் பண்ணி கொள்வதற்காக வேண்டி அதனை பாதுகாத்துக்கொள்வதற்கான கொள்வதற்கான ஒரு கருவியாக கிரிக்கெட்டை கருதினார்கள் எனவே தான் இங்கிலாந்தில் எது அழிந்து இங்கிலாந்திலிருந்து கொண்டு வந்து எது அழிந்தாலும் கிரிக்கெட்டை நாங்கள் இல்லாமல் செய்து விடக்கூடாது என்றால் கிரிக்கெட் என்பது எங்களுடைய இங்கிலீஷ்னஸ் எங்களுடைய அந்த இங்கிலாந்து அந்த அந்த அடிப்படையை கொள்வதற்கான ஒரு அடி அது ஒரு கடைசி அம்சமாக அவர் கிரிக்கெட்டை பார்த்திருக்கிறார் என இந்த பின்னணியில் தான் ஆஸ்திரேலியா சவுத் ஆப்பிரிக்கா நியூசிலாந்து போன்ற நாடுகளிலே கிரிக்கெட் பரவ ஆரம்பித்து அப்போ இந்த இடத்திலும் நீங்கள் பார்க்கலாம் ஒரு அதிகாரத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு வடிவத்திலே தான் கிரிக்கெட் இங்கி இலங்கை இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் போன்ற நாடுகளிலே பரவ ஆரம்பிது என்றால் ஒரு வெஸ்டர்னைஸ்ட் லீடர்ஷிப் போன்ற உருவாக்குறதுக்கான ஒரு கருவியாகத்தான் அங்கு கிரிக்கெட் முன்வைக்கப்பட்டது ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் தொடர்ந்து காலனித்துவவாதிகளுக்கு எதிரான போராட்டங்கள் பல நாடுகளிலே ஆரம்பித்தன இதன் பொழுது கிரிக்கெட்டை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்ன அது ஆங்கில காலனித்துவ சக்தியில் எங்களுக்கு அறிமுகம் செய்த ஒரு விளையாட்டு இதனை எப்படி நாங்கள் விளையாட முடியும் என்ற ஒரு கேள்வி எழுந்தது இது இந்த விளையாட்டை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற கேள்வி எழுந்தது இதன் போது பல நாடுகள் பல நிலைப்பாடுகள் எடுத்தது கிரிக்கெட் தொடர்பாக குறிப்பாக ஆரம்பத்திலே கிரிக்கெட் மிகவும் பேமஸ் இருந்த ஒரு நாடு தான் அமெரிக்கா ஆனால் அமெரிக்கா கிரிக்கெட்டை முழுமையாக நிராகரித்தது காரணம் என்னென்னு சொன்னால் கிரிக்கெட் இங்கிலாந்தினுடைய ஒரு ஒரு விளையாட்டு எனவே அதனை அமெரிக்காவில் விளையாட முடியாது என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்தார் அதற்கு பகரமாக அவர்கள் பேஸ்பாலை அறிமுகம் செய்தார்கள் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்ன என்றால் முதலாவது சர்வதேச ரீதியான கிரிக்கெட் போட்டி நடந்தது இங்கிலாந்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஆயிரத்தி எட்நூறுகளிலே நடந்த ஒரு போட்டி முதலாவது சர்வதேச கிரிக்கெட் போட்டி அமெரிக்காவுடன் தான் நடந்திருக்கிறது அந்தளவு தூரம் அமெரிக்காவிலே கிரிக்கெட் ஃபேமஸா இருந்தது ஆனால் தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகளை தொடர்ந்து தொண்ணூறுகளிலே கிரிக்கெட்டை அமெரிக்கா முழுமையாக ரிஜெக்ட் பண்ணது அது ஒரு இங்கிலீஷ் ஸ்போர்ட் என்ற அடிப்படையில் ஆனால் சில நாடுகள் கிரிக்கெட்டை ஒரு முக்கியமான விளையாட்டாக கருதினார்கள் என்றால் கிரிக்கெட்டை நாங்கள் நல்லாக கற்றுக்கொண்டால் அதற்கூடாக எமது காலனிய சக்திகளை தோற்கடித்தால் எங்களுடைய செல்ஃப் ஐடென்டிட்டியை நாங்களும் காலனித்துவவாதிகளும் நாங்கள் காலனித்துவவாதிகளுக்கு எந்த இடத்திலும் இரண்டாம் பட்சமானவர்கள் அல்ல எங்களுக்கும் கால்நித்துவாதிகளோடு போராடி வெற்றி பெற முடியும் என்ற ஒரு செய்தியை சொல்வதற்கான ஒரு கருவியாக கிரிக்கெட்டை அவர்கள் அடப்ட் பண்ணி கொண்டாங்க அதில் குறிப்பாக ஆஸ்திரேலியா வெஸ்ட் இண்டீஸ் போன்ற நாடுகளிலே கிரிக்கெட் ஒரு காலனித்துவ எதிர்ப்பு விளையாட்டாக அதாவது இங்கிலாந்த தோக்கடிக்கிறேன் சொல்றது அவங்களோட காலனித்துவத்தை மறுக்கிற அதை எதிர்க்கிற ஒரு ஒரு மெசேஜாக அதனை அவர்கள் யூஸ் பண்ணினாங்க கிரிக்கெட்டை அஹ் குறிப்பா நான் இங்க விவியன் ரிச்சர்ட்ஸினுடைய ஒரு போட்டோவை போட்டிருக்கிறேன் குறிப்பா விவியன் ரிச்சர்ட்ஸ் கிரிக்கெட்டுக்குள்ள வந்ததுக்கான முக்கியமான காரணம் அவர்கள் அவர் விளையாடி இங்கிலாந்தை தோக்கடித்து கருப்பின மக்கள் வெள்ளையின மக்களுக்கு எந்த இடத்து எந்த தரத்திலும் இரண்டாம் பட்சமானவர்கள் அல்ல என்ற செய்தியை சொல்றதுக்கான ஒரு தளமாக அவர் கிரிக்கெட்டை பார்த்துருக்கிறார் அந்த பின்னணியில் தான் அவர் கிரிக்கெட்டுக்குள்ள வந்திருக்கிறார் இப்படி அந்த ஏண்டி கொலோனியல் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கிரிக்கெட் வெஸ்ட் இண்டீஸ் ஆஸ்திரேலியாவில் வந்திருக்கிறது இந்தியா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இதே போன்று ஒரு கொலோன கொலோனியல் எதிர்ப்பு காலனித்துவ எதிர்ப்பு ஒரு வடிவத்தை கிரிக்கெட் எடுத்திருக்கிறது குறிப்பாக காந்தி கிரிக்கெட் இந்தியாவில் இருக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார் என்றால் அது ஒரு பிரிட்டிஷ் ஸ்போர்ட் ஆனால் நேரு சொன்ன அதுக்கு நேர் மாற்றமாக நாங்கள் கிரிக்கெட்டை விளையாட வேண்டும் விளையாடி இங்கிலாந்தை தோற்கடிக்க வேண்டும் தோற்கடித்து நாங்கள் எங்களுடைய காலனித்துவத்துக்கு எதிர் காலனித்துவவாதிகளுக்கு எதிரான எதிர்ப்பு அது கூட வெளிக்காட்ட வேண்டும் எனவே நாங்கள் கிரிக்கெட் அதிகம் ப்ரொமோட் பண்ணணும் என்று சொல்லி நேருடைய நிலைப்பாடு இருந்தது அதே போன்று பாகிஸ்தானிலே கிரிக்கெட் ஒரு வித்தியாசமான வடிவம் எடுத்தது என்றால் பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி சுதந்திரம் பாகிஸ்தான் நாடு உருவான பொழுது ஜின்னா குறிப்பாக கிரிக்கெட்டை ஒரு முக்கியமான விளையாட்டாக பரப்ப வேண்டும் என்று சொல்லினார் என்றால் பாகிஸ்தான் பல இனக்குழுக்களாக பிரிந்து நின்ற ஒரு ஆரம்பத்திலே இன இன இந்தியா மொழி இந்தியா பிரிந்த ஒரு நாடு அதனை ஒன்றிணைப்பதற்கான ஒரு முக்கியமான கருவியாக அவர்கள் கிரிக்கெட்டை பார்த்திருக்கிறார் எனவே ஒரு அரசியல் அரசு அரசு என்ற அடிப்படையில ஒரு பெரிய ஆதரவை கிரிக்கெட்டுக்கு அவர்கள் அளித்தார்கள் இப்படி ஆஹ் பல்வேறு நாடுகளில் பல்வேறு அரசியல் அதிகார நிலைப்பாடுகளோடு கிரிக்கெட் பின்னி பிணைந்து தான் அது வளர்ச்சி அடைந்து வந்திருக்கிறது கடைசியாக இன்று எப்படி அது மாறியிருக்கிறது என்பது ஒரு மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இன்று கிரிக்கெட் ஒரு அர நேரடியாக அரசியல் காரணங்களோடு அதிகார அரசியல் அதிகாரத்தோடு நேரடியாக பின்ன பிணைந்ததாக இல்லாவிட்டாலும் கூட இன்று சந்தையோடு அல்லது மார்க்கெட்டோடு முதலாளித்துவத்தோடு மிகவும் பிணைந்த ஒரு விட் வடிவமாக கிரிக்கெட் மாறியிருக்கிறது ஆரம்பத்திலே கொலோனியல் இதில் ஒரு அரசியல் ரீதியான வடிவம் எடுத்தது என்டி கொலோனியல் ரீதி அந்த காலத்திலையும் அரசியல் வடிவம் எடுத்து இன்று ஒரு பொருளாதார ஒரு அதிகாரமாக அது மாறி இருக்கிறது குறிப்பாக இந்தியாவினுடைய எழுச்சி அண்மை காலமாக கிரிக்கெட்டினுடைய குளோபல் கிரிக்கெட்டை மிகவும் ஒரு வேறு திசையை நோக்கி செலுத்துவதை பார்க்கலாம் குறிப்பாக குறிப்பாக சந்தை சந்தை வாய்ப்பு அடுத்த டெலிவிஷனுடைய எழுச்சி இந்தியாவில் மில்லியன்ஸ் ஆஃப் வியூவர்ஸ் இருக்கிறாங்க அப்ப கிரிக்கெட் கிரவுண்ட்ல விளையாடுறாக்களுக்காக வேண்டி விளையாடு விளையாடு கிரவுண்டில் அந்த மேட்சை பார்க்கறாக்களுக்காக வேண்டி விளையாடு விளையாட்டுன்றதை தாண்டி அதை டெலிவிஷன்ல ஆக்களுக்காக வேண்டி விளையாடு விளையாட்டுன்ற ஒரு இடத்தை நோக்கி இந்த கிரிக்கெட் மாறியிருக்கிறது இப்படி இந்த மாற்றங்கள் கிரிக்கெட்டை ஒரு பொருளாதார சந்தை ஒரு ஒரு பண்டமாக அதனை மாற்றுவதிலே இந்தியா ஒரு முக்கியமான வகிப்பாகத்தை கொண்டிருக்கிறது குறிப்பாக கடைசி ஒரு நிமிஷத்திலே ஐபிஎல் விளையாட்டு பத்தியும் ஐபிஎல் இந்த இவெண்ட்டை பற்றியும் ஒரு ஒரு கடைசி ஒரு அவதானத்தை சொல்லி முடித்துக்கொள்ளாமல் நினைக்கிறேன் ஐபிஎல் பத்தி ஆய்வு செய்கின்ற பலர் ஒரு முக்கியமான விஷயத்தை ஓகே ஒன் மினிட் ஐபிஎல் பற்றி சொல்கின்ற ஒரு முக்கியமான ஆக்கள் சொல்ற ஆய்வாளர் சொல்ற முக்கியமான அவதானம் ஐபிஎல் கிரிக்கெட்டில் ஏற்பட்டு ஏற்ப ஐபிஎல் என்பது கிரிக்கெட் வரலாற்றில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு பிரெஞ்சு ரெவல்யூஷன் சொல் ஒரு தெரியும் பிரெஞ்ச் ரெவல்யூஷன் அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு இவெண்ட் சர்வதேச அரசியலை அரசியல் கான்செப்ட்களை ரீடிஃபைன் பண்ணின ஒரு இவெண்ட் அது போன்றதான் ஐபிஎல் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் சொல்றாங்க குறிப்பாக மூணு விஷயங்கள் சொல்றாங்க கிரிக்கெட்டை எப்படி ஐபிஎல் ரீடிஃபைன் பண்ணிக்கன்னு சொல்லி அது நான் பிளேயர்ஸை வந்து அதிகார அதாவது மெம்பர்ஸை அதாவது டீம் மெம்பர்ஸை வந்து ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டியாக அது மாத்திருக்கிறது அதே போன்று பிளேயர்ஸ் வந்து இப்போ இண்டிவிஜுவலாக தான் ஒவ்வொரு டீமுக்குள்ளேயும் வராங்க கிரிக்கெட் இஸ் நோ மோ டீம் கேம் மூன்றாவது கிரிக்கெட் அதாவது பார்வையாளர்களுக்கு தேவையான விதத்தில் கிரிக்கெட் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது அப்போ ஒரு படம் மாதிரி ஒரு சினிமா மாதிரி மக்களுக்கு எது தேவையோ அது போன்று கிரிக்கெட்டை வடிவமைக்கின்ற ஒரு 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 போக்கு காணப்படுகிறது எனவே இப்படி மூன்றாவது அதிகார சக்திக்கு கீழ் இப்பொழுது கிரிக்கெட் மாட்டி மாட்டிக்கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள் குறிப்பாக அஹ் கிரிக்கெட்டும் அதிகாரம் என்று நோக்கும் பொழுது ஆரம்பத்திலே கொலோனியல் அவருடைய அதாவது கால்னித்துவாதிகளுடைய அதிகாரத்தின் கீழ் அது இருந்திருக்கிறது அவருடைய அதிகாரத்தை வேண்டி இரண்டாவது படுத்தப்பட்ட மக்கள் கால்நீத்தை எதிர்ப்பதற்கான ஒரு ஊடகமாக கிரிக்கெட்டை பார்த்து வந்திருக்கிறார்கள் இன்று மூன்றாவது இந்த எல்லா இந்த சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் தாண்டி சந்தையினுடைய ஒரு முக்கியமான கட்டுப்பாட்டின் கீழ் கிரிக்கெட் இருக்கிறது அதாவது சந்தைக்கு எது தேவையோ அது போன்று கிரிக்கெட் மீன் வடிவம் செய்யப்பட்டிருக்கிறது கிரிக்கெட்னுடைய புதிய தளமாக அவர்கள் அறிமுகம் செய்கிறார்கள் ஆய்வு செய்கிறார்கள் இதுதான் அந்த அதிகாரமும் அரசியலும் அஹ் கிரிக்கெட்டும் பற்றின ஒரு மொத்தமான பார்வை நான் ஏற்கனவே கேள்வி பதிலிலே ஆஹ் வேறு பரிமாணங்களை உரையாடலாம் நினைக்கிறேன் நன்றி ஜிசாக் முல்லாஹல் உண்மையில் விளையாட்டுக்குள் இவ்வளவு அதிகாரத்துக்கான போராட்டமும் அரசியலும் குவிந்து காணப்படுகிறதா என்று நாங்கள் வியர்ந்து பார்க்கும் அளவுக்கு கிரிக்கெட்டினுடைய தோற்றமும் வளர்ச்சியும் வரலாறும் அதனுடைய வரலாற்று நகர்வும் இன்றைய நிலையும் எப்படி அரசியலோடும் அதிகாரத்தோடும் அஹ் இணைந்து வளர்ச்சி அடைந்து வந்திருக்கிறது என்பதை மிக தெளிவாக எங்களோடு அஹ் பரிமாறி கலாநிதி ஜக்கி ஃபவுஸ் அவர்கள் உண்மையில் இங்கிலாந்தில் இது ஆரம்பித்து எப்படி உயர் அடுக்கு உயர் வர்க்கத்தினருடைய அதிகாரத்தை தக்க வைப்பதற்கான கருவியாக இது மாற்றப்பட்டது அது எப்படி பேணப்பட்டது அது எவ்வாறு காலணி நாடுகளுக்கு அதிகாரத்தின் அடிப்படையிலே பரவல் அடைந்தது காலணி நாடுகள் அஹ் காலணி ஆதிக்கத்துக்கு தங்களை உட்படுத்திய இங்கிலாந்துக்கு எதிராக எப்படி கிரிக்கெட்டை பயன்படுத்தினார்கள் இன்று இந்த கிரிக்கெட் விளையாடும் நாடுகள் அஹ் அனைத்தும் பெரும்பாலும் இங்கிலாந்தினுடைய முன்னணி கிரிக்கெட் விளையாடும் நாடுகள் எல்லாம் இங்கிலாந்தின் காலணி நாடுகளாக இருந்த அந்த பின்புலம் எவ்வாறு அது அரசியலும் அதிகாரமும் இதற்கூடாக இணைந்து வளர்ச்சி அடைந்து வந்திருக்கிறது என்ற எல்லையை தாண்டி இன்று முதலாளித்துவத்தோடும் சந்தையோடும் மார்க்கெட்டோடும் எப்படி கிரிக்கெட் பிணைக்கப்பட்டிருக்கிறது இன்றைய முதலாளித்துவத்தின் நவீன வடிவங்களுக்கு ஏற்ப கிரிக்கெட் எப்படி மறுவடிவம் செய்யப்பட்டிருக்கிறது கிரிக்கெட் வரலாற்றில் எப்படி ஒரு பிரெஞ்சு புரட்சியாக இது பார்க்கப்படுகிறது என்று பல்வேறு விடயங்களை கலாநிதி ஜக்கி ஃபவுஸ் அவர்கள் தன்னுடைய அஹ் வழங்கி வழங்கியிருக்கிறார் இப்பொழுது